மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாள். 12ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம், 2ஆம் இடத்தில் சந்திரன் உச்சம், 2ஆம் இடத்திலே குருச்சந்திரன் சேர்க்கை. ராசிக்கு இரு மருங்கிலும் சுப கிரகங்கள் அமைந்திருப்பது ஒரு பெரிய யோகம். ஏராளமான நன்மைகள் எல்லாம் நடைபெறப் போகும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. உங்கள் வாழ்க்கையிலே மிகப்பெரிய நன்மைகளை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். வாழ்க்கை தரம் உயரும், வாழ்க்கை தரம் பல மடங்கு உயரப் போகிறது. வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் அதிலே லாபம் பல மடங்கு அதிகமாக கிடைக்கும். வியாபாரிகளுக்கு செல்வ செழிப்பு மிகுதியாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகத்திலே பெரிய பதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. பெரிய பதவிகள் எல்லாம் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமண வயதில் இருக்கும் மேஷராசினருக்கு இப்பொழுது திருமண வாய்ப்பு கைகூடும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. ஒரு அபூர்வமான யோகம் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. ராசிக்கு பின்புறம் சுக்கிரன் உச்சம், முன்புறம் சந்திரன் உச்சம், குருச்சந்திரன், குருவும் சந்திரனும் இரண்டாம் இடத்திலே இணைந்திருக்கின்றன. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. குரு வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் குரு, குரு சுக்கிர பரிவர்த்தனை, குருச்சந்திரன் சேர்க்கை, சந்திரன் உச்சம், சுக்கிரன் உச்சம். ராசிக்கு இரு புறங்களிலும் இரு சுபகிரகங்கள் உச்சம் பெற்றிருக்கின்றன. இதெல்லாம் ரொம்ப பெரிய யோகம். இதெல்லாம் வந்து பெரிய VVIP ஜாதகத்திலாம் பார்த்தா அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நேரங்கள் கிரக நிலவரம் இருக்கும்போது ஏதாவது குழந்தை பிறந்துன்னா உங்க வீட்டுல நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி, பெரிய ஆள் ஆயிடுவீங்க. ரொம்ப நல்லா இருக்கு இன்னைக்கு கிரக நிலவரம், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி 11ஆம் இடத்திலே உச்சம் பெற்று இருக்கிறது. ராசி அதிபதியும் குருவும் பரிவர்த்தனை. ராசி அதிபதி சுக்கிரன், சுக்கிரன் குரு பரிவர்த்தனை, குரு சுக்கிரன் பரிவர்த்தனை. ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய அபூர்வமான ஆச்சரியமான மிகச் சிறப்பான கிரக அமைப்பு. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். நீங்கள் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என விரும்புகிறீர்களோ அதையெல்லாம் செய்து விடுவீர்கள். தேவரணையர் கயவர் அவரும் தான் மேவன செய்து விடுகலாம் என்னும் குரலுக்கிணங்க உங்களால் என்னவும் செய்ய முடியும், என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும், எதையும் செய்ய முடியும், எப்படி வேண்டுமானாலும் செய்ய முடியும். அப்படி ஒரு ஆற்றல் உங்களிடத்தில் இப்பொழுது இருக்கிறது. அது வெளிப்பட போகிறது. எனவே அதை நல்ல விதமாக சரியான விஷயத்திற்கு அந்த திறமையை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். வியாபாரம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும். பொருளாதாரத்திலே பெரிய வளர்ச்சி ஏற்படும். ராசிக்கு 10ஆம் இடத்திலே 5 10 குடையவர்கள் ஒன்றாக இணைந்திருப்பதால் அலுவலகத்திலே பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு சற்று அதிகமாக காணப்படுகிறது. 5 குடையவன் 10ஆம் இடம் சென்று அங்கே 10 குடையவனோடு இணைந்ததால் பதவி உயர்வு கிடைக்கும். எனவே ரிஷப ராசிக்கு இது ஒரு மிக மிக அற்புதமான நாள். மிதுன ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதியும் 9 குடையவனும் 9ஆம் இடத்திலே இணைந்ததால் யோகம். 5 குடையவன் 10ஆம் இடத்திலே உச்சமடைந்ததால் பதவி உயர்வு கிடைக்கும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். நீங்கள் வேலை பார்க்கும் நிறுவனத்திலே எதிர்பாராத விதமாக உங்களுக்கு திடீர் பதவி உயர்வு, திடீர் டிரான்ஸ்பர், திடீர் ப்ரமோஷன் ரெண்டுமே வரும். திடீர் ப்ரமோஷன், திடீர் டிரான்ஸ்பர் ரெண்டுமே கிடைக்கும். பணியிட மாற்றத்துடன் கூடிய பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது.
வெளியூருக்கு மாற்றலாகி செல்வீர்கள். அது உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் பிற்காலத்திலே உங்களுக்கு பெரிய நன்மைகள் நடைபெறும். எனவே இது ஒரு மிக மிக அற்புதமான நேரம், நல்ல நேரம், நல்ல நாள், நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். கடக ராசிக்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நாள். 11ஆம் இடத்திலே ராசி அதிபதி சந்திரன் உச்சம், 11ஆம் இடத்திலே குருச்சந்திரன் சேர்க்கை, குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, 3 12 குடவன் 8ஆம் இடம் சென்றதால் யோகம், குருவும் சந்திரனும் 11ஆம் இடத்திலே ஒன்றாக சேர்ந்ததால் யோகம், 9ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றதால் யோகம், லாபஸ்தானாதிபதி உச்சம் பெற்றிருக்கிறது. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். ராசி அதிபதியும் உச்சம் 11ஆம் இடத்தில், 11ஆம் இடத்திலே சந்திரனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் அதுக்கு 11ஆம் இடத்தில், 11ஆம் இடத்திற்கு 11ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம், சந்திரன் 11ஆம் இடத்தில் உச்சம், தன் வீட்டிற்கு 11ஆம் இடத்தில், சந்திரனுக்கு 11ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம். இது ஒரு பெரிய ஒரு யோகம். இது உள்ளுக்குள்ள நிறைய விஷயம். அது டெக்னிக்கலா சொன்னா அது பெருசா சொல்லிட்டே போலாம், இவ்வளவு இருக்கு அதுல. எனவே மிகப்பெரிய நன்மைகள் நடைபெறப் போகின்றன. கடகராசிக்கு இப்பொழுது நல்ல நேரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நல்ல சந்தர்ப்பங்கள் வாழ்க்கையிலே கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வாய்ப்பு இப்பொழுது கிடைக்கும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக அற்புதமான நாள். குடும்பம் அமைதியாக இருக்கும். இல்வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். கணவன் மனைவி உறவு கற்கண்டாய் தித்திக்கும். வெகு சிறப்பான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. 2 11 புதன் 7ஆம் இடம் சென்று 7 குடையவனோடு இணைந்திருப்பது ஒரு யோகம். 8ஆம் இடத்திலே சுக்கிரன் ராகு இணைந்திருப்பது மிகப்பெரிய யோகம். 10ஆம் இடத்திலே குருச்சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டிருப்பது கஜகேசரி யோகம். இவ்வாறு பல்வேறு யோகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கின்றன. நன்மை செய்யும் கிரகமான செவ்வாய் 11ஆம் இடத்திலே இருப்பதால் நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெறும் என்று சொல்லலாம். ஏராளமான நன்மைகள் நடைபெறும் விதத்திலே கிரகங்கள் வெகு சிறப்பாக அமைந்திருக்கின்றன. எனவே சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். அனைத்து வயதில் உள்ள அனைத்து தரப்பினர், அனைத்து பாலர் அனைவருக்குமே சிம்ம ராசியில் உள்ள எல்லாருக்கும் நல்லது நடக்கும். இன்னைக்கு சின்ன குழந்தையிலிருந்து சிம்ம ராசியில இருக்கிற இப்ப பிறந்த குழந்தையிலிருந்து ஆரம்பிச்சு 90 வயதை தாண்டிய முதியவர்கள் வரை சிம்ம ராசியினர் அனைவருக்கும் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். வியாபாரம் நன்றாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். வியாபாரத்தின் மூலம் நல்ல வளர்ச்சி ஏற்படும். வியாபார வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி ஆகியவை இரண்டுமே கைகோர்த்து வரும். குடும்பத்தில் அமைதி நிலவும். மனதிலே சந்தோஷம் ஏற்படும். மனதில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படக்கூடிய நேரம். மிக சிறப்பான நன்மைகள் எல்லாம் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். கன்னி ராசிக்கு இன்றைய தினம் மிக அற்புதமான நாள். 7 குடைவனும் 9 குடைவனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது மிக சிறப்பான யோகம். 9 குடைவன் 7ஆம் இடத்திலே உச்சம். 9 7 குடைவர்கள் பரிவர்த்தனை. 9ஆம் இடத்திலே குருச்சந்திரன் சேர்க்கை. 11 குடைவனும் உச்சம், 2 குடைவனும் உச்சம். அப்ப பணம் நிறைய வரும். ஒண்ணு நல்லா இருந்தாலே காசு வரும்பாங்க.
11 கூடைய சந்திரன் உச்சம், இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரனும் உச்சம். 2 11 கூடையவர்கள் இரண்டுமே உச்சம் பெற்றிருப்பதால் பெரிய பண வளர்ச்சி, நிதி நிலவரம் உயரும். கன்னி ராசிக்கு பணம் நிறைய வரும். எங்க இருந்து வரும் அப்படின்னு கேட்டா அது கடவுளுக்கு தான் தெரியும். கடவுள் தான் கொடுக்க போறாரு. கோடானு கோடி பேர் இருப்பார்கள் கன்னி ராசியில, எல்லாருக்கும் வரும். எல்லாருக்கும் பணம் அவங்கவுங்க ஜாதக பலனுக்கு தகுந்த மாதிரி சில பேர் சின்ன அமௌண்ட் வரும், சில பேர் பெரிய அமௌண்ட் வரும், சில பேர் ரொம்ப பெருசா வரும். துலா ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம், அதிகமாக பேச வேண்டாம். பேச்சு தான் முக்கியம். மெயினா பேச்சை கண்ட்ரோல் பண்ணும். யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. எனவே உங்களுடைய பேச்சிலே ஒரு நல்ல கட்டுப்பாடு இருக்க வேண்டும். விருச்சிக ராசிக்கு இன்றைய தினம் மிக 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 அற்புதமான நாள். அற்புதமான நாள், ஓஹோன்னு இருக்கு. விருச்சிக ராசிக்கு வந்து விருச்சிக ராசிக்காரங்கன்னா இன்னைக்கு கையிலேயே பிடிக்க முடியாது, எங்கேயோ போயிடும். உங்க லெவலே வேற வேற லெவல், அந்த மாதிரி இருக்கு. இப்போ விருச்சிக ராசிக்கு சூப்பரா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. என்ன அருமையான கிரக அமைப்பு, என்ன அருமையான கிரக அமைப்பு. 9 குடைவனும் 5 குடைவனும் ஏழாம் இடத்திலே இணைந்திருக்கிறது. ஏழாம் இடத்தில் 9 5 குடையவர்கள் சேர்க்கை பெற்று, அதாவது குருச்சந்திரன் ராசியை பார்க்கிறது, குருவும் பார்க்கிறது, சந்திரனும் பார்க்கிறது, இரண்டும் இணைந்து விட்டது. சந்திரன் உச்சம், 9 கூடிய பாக்யாதிபதி சந்திரன் 7லே உச்சம். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். 7 குடைவன் 5ஆம் இடத்திலே உச்சம் பெற்று இருக்கிறது. எனவே குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒற்றுமை, கருத்து ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொண்டு வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாக நடத்தக்கூடிய ஒரு நல்ல நேரம். குடும்பம் தனித்தனியே இருந்தால் இப்பொழுது ஒன்றாக சேர்ந்து விடுவார்கள். குடும்ப வாழ்க்கை ஒன்றாக இணைந்து வாழக்கூடிய வாழ்க்கை இப்பொழுது கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் இப்பொழுது நடைபெறும். திருமணமாகி பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்றாக இணைவார்கள். ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இளம் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமண வயதுல பசங்க இருந்தா பசங்களுக்கு கல்யாணம், வம்சம் விருத்தி அடைகின்ற நேரம். வாழையடி வாழையென வந்தது கூட்டம் தண்ணியிலே அப்படின்னு நம்மளாம் வந்துட்டு இருக்கோம். இப்போ அந்த வம்சம் இன்னும் விருத்தியாக போகுது. எனவே இது ஒரு மிகச் சிறப்பான நல்ல நாள். வியாபார வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். குடும்ப அமைதி, வியாபாரத்தில் முன்னேற்றம், கணிசமான வரவு போன்ற எல்லாமே கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். மிக சிறப்பான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக தனுசு ராசிக்கு இன்றைய நாள் வழங்கும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள், வெற்றிகரமாக உங்கள் பணிகளை செய்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் இப்பொழுது ஏதாவது தேர்வு எழுதினால் அதை நன்றாக எழுதி நிறைய மதிப்பெண் பெற்று முதலிடத்தை பிடிப்பார்கள். மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். பண வரவு நன்றாக இருக்கும். இரண்டாம் இடத்திலே 2 குடைவரும் 9 குடைவரும் ஒன்றாக இணைந்திருப்பதால் நன்மைகள் நடைபெறும். அது மட்டுமல்ல, ராசிக்கு நன்மை செய்யும் கிரகமான சுக்கிரன் இப்பொழுது மூன்றாம் இடத்திலே உச்சம் பெற்றிருக்கிறது. அது ஒன்பதாம் இடத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறது. எனவே நன்மைகள் சற்று அதிக அளவிலே நடைபெற வாய்ப்புள்ளது. வியாபார வளர்ச்சி நன்றாக இருக்கும். பொருளாதாரத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஒரு சிலர் பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு இருக்கிறது. வெளியூர் பயணம், திடீர் பயணம் ஒரு சிலருக்கு ஏற்படும். வியாபார நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, அலுவலக வேலை காரணமாக வெளியூருக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்படும். எனவே அதுவும் வெற்றிகரமாக நடந்து முடியும். போற காரியம் நல்லா முடியும். கும்ப ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள். 10 குடைவன் 5ஆம் இடத்திலே இருப்பதால் யோகம். 2ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் யோகம். மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். ராசியிலே ராசி அதிபதியும் புதனும் ஒன்றாக இணைந்திருக்கும் நல்ல கிரக அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. எனவே மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். கும்பம் இன்னைக்கு ஆறுக்குடையவன் வலுத்திருப்பதால் ஒன்னா ஆரோக்கியத்துல ஏதாவது சின்ன பிரச்சனை வரும். இல்லைன்னா சில பேர் கடன் வாங்குவாங்க, பெரிய அமௌண்ட் தைரியமா கையெழுத்து போட்டுருவாங்க, 52 கையெழுத்து போட்டுருவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. கடன்லாம் இன்னைக்கு வாங்க வேணாம். கடன் வாங்காம உங்க வேலையெல்லாம் முடிக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். கடன் வாங்கணும் போல ஒரு டெம்டேஷன் இருக்கும், எப்படியாவது கடன் வாங்கிடும் போல இருக்கும். ஆனா வாங்கக்கூடாது. கடனே வாங்காம இன்னைக்கு காலத்தை ஓட்டணும். அதுதான் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். மீன ராசி அன்பர்கள் இன்றைய தினம் மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவார்கள். குருவும் சந்திரனும் ஒன்றாக இணைந்தது மீனத்திற்கு பெரிய யோகம். குருச்சந்திரன் சேர்க்கையால் அதிக நன்மை பெறும் ராசிகளிலே மீனம் மிக முக்கியமானது என்று சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் இப்பொழுது பிற கிரகங்களும் ஓரளவு நன்றாக இருக்கின்றன. விரயஸ்தானம் வலுப்பட்டிருப்பதால் செலவு அதிகமாகும். ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது செலவு தானே, பெரிய அமௌண்ட் தானே செலவாகும் வீடு வாங்கினா. வீடு வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அசையா சொத்து வாங்கும் வாய்ப்பு இருக்கிறது மீனராசிக்கு. ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான இன்வெஸ்ட்மெண்ட் இப்ப பண்ணலாம். ரெண்டு விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். யாரையும் தவறான நபர்களை நம்பி பணம் கொடுத்து விட வேண்டாம். ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்க. ஆரோக்கியத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். யாரையும் நம்பி பெரிய அமௌண்ட் எல்லாம் கொடுத்துறாதீங்க. முன்பின் தெரியாதவர்கள் ஏதேனும் போலி மின்னஞ்சல் அனுப்புவார்கள். அதை நம்பி நீங்கள் பணத்தை கொடுக்க வேண்டாம். தவறான SMS எல்லாம் வரும், அதெல்லாத்தையும் இக்னோர் பண்ணிடுங்க. தேவையில்லாத போன் காலை கூட அட்டன் பண்ணாதீங்க. போன் கால்லாம் அட்டன் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா எந்த சைட்ல இருந்து எப்படி வந்து இந்த சைபர் கிரைம் கில்லாடிகள்லாம் எப்படி நம்மளை அட்டாக் பண்ணுவாங்கன்னே தெரியாது. அதனால எல்லா நேரத்திலையும் நம்ம விஜிலண்டா இருக்கணும். தூங்கும்போது கூட கேர்ஃபுல்லா இருக்கணும். தேவையில்லாத கிரகங்கள்லாம் உச்சமா இருக்கு. அஷ்டமாதிபதி உச்சமாக கூடாது, ராசி அதிபதி தான் உச்சமாகணும். மாறி இருக்கு. ராசி அதிபதி உச்சமா இருந்து அஷ்டமாதிபதி நீச்சமா இருந்தா நான் பெரிய அதிர்ஷ்டசாலி. இங்க வந்து உல்டாவா இருக்கு. அதனால ஜாகிரதையா இருக்கணும்.